உள்ளவா. ஏய் ஏண்டா
டேய், யாரா அப்பன் பேர் தெரியாது, தாயார் பேர் தெரியாது.
ஒப்பன் பேர் தெரியுமாடா?
டேய் டேய்
உங்க பேர் தெரியுமாடா? ஆடா உங்க அக்கால போய் தேர் பார்க்க பிள்ளடா நீ.
டேய்
அண்ணா
ஏய் யார் இதுல முடியா?
தம்பி துரியோதனா, டேய் குடியா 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 குடியா.
ஏ முடியா முடியா என்ன
என் முகத்தை பாரு போ.
வீரத்தை பத்தி பேசுறான், வீரத்தை பத்தி.
தம்பி துரியோதனா,
அண்ணா அண்ணா
கமடாட்டி
உன்
அண்ணா
கமடாட்டி.
முகத்தையே நான் பார்க்கின்றேன்.
ஆ இது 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 மாதிரி சனியெல்லாம் இருந்தால் நான் எங்கேயா உருப்பு இருக்கு?
ஏய்யா கோபம் வருது எனக்கு.
என்ன கோபம் வருது உனக்கு?
அவன் என்னை பத்தியே கேவலமா பேசுற.
என்ன வயசு? இது ஐயா, இது என் கேள்வி பதில் சொல்லு.
என்ன என்ன வயசு?
உனக்கு என்ன வயசு? எங்களை விட அதிகமான வயசு.
அதிகமான வயது.
என்ன எங்கள் அம்மா கூட பிறந்தாலும் தானே?
ஆமா,
அப்போ எவ்வளோ வயசு இருக்கும்?
எனக்கு வந்து எண்பத்தி ஆறு வயதாகின்றது.
அப்படியா? ஒரு கணக்காக சொல்கிறேன்.
ஒரு கணக்கா சொல்லிக்கிறேன்.
ரைட், நல்லது.
ஏய்யா
அண்ணா கர்ணனுக்கு என்ன வயது? அறியாத வயசு.
அவருக்கு உங்க வயசு இருக்கும்.
என்னை விட ஒரு வயசு ரெண்டு வயசு பெரிய ஆளாக இருக்கலாம்.
ஆமா.
எண்பது வயசு கிழவனை முப்பது வயசு ஆளாட போய் சண்டை போட்டால் கிழவன் உத வாங்குவானா, அறியாத பையன் உத வாங்குவானா?
ஏய்யா என்ன கைவுன்னு சொல்லாத.
இல்லை இல்லை இல்லையா விஷயத்துக்கே இல்லையா?
ம்
கிழவன் உத வாங்குவானா இல்லை அறியாத உத வாங்குவானா?
கைவன் தான் உதப்பட்டு வரணும்.
இப்போ நான் மடங்கள்லாம் நீ வாங்கியிருப்ப அவராட்ட குமுறில் இப்போ.
என்ன ஐயா என் வீரண்ணா தீரண்ணா தெரியாதா?
ம் ம் அதான் நீ போய் உட்காரு மாமா, நான் சொல்கிறேன் உட்காரு.
ம் உக்காரட்டா? ம்
இந்த தான் படை தானே குத்தி சத்துதான். அதுக்கு விலக என்னடான்னா, ராமாயணத்தில் சண்டை போடுறாங்க.
சண்டை போடுறாங்க.
ராமர் கூட்டம், இது வானர கூட்டம்.
ஆமா, வானர கூட்டம்.
அங்கே லங்கேஸ்வரன் ரா ராவணன் பக்கத்தில் அரக்க கூட்டம்.
ஆமா, அரக்க கூட்டம்
ராவணன் எல்லாத்தையும் வாரி கொடுத்துட்றான்.
வாரி கொடுத்துடுறாரு.
இன்னும் கொஞ்சம் நெஞ்சம் தான் இருக்குது அங்கே.
ஆமா,
அப்படி இருக்கும்போது தலை கவிழ்ந்து இன்று போய் நாளை வானா ராமன்.
நாளை வான்னாரு.
ஆ ஏ ராவணேஸ்வரா தசானந்தா, இப்படி தலை கவிழ்ந்து வருகின்றாயே, என்னையா காரணம்?
வருகின்றாயே, காரணம்
எப்பேர் கொற்ற வீரர்லாம் பார்த்தவன் நான், சாதாரண மானிடன்.
பார்த்தவன் மானிடன்
அவனாடு எல்லாம் என் நம்பிக்கை போனாங்க.
போனாங்க
இல்லை, என் பிள்ளைங்க இல்லை, சைன்யங்கள் மாண்டது.
இல்லை, மாண்டது,
அந்த ராவணனை வெல்ல முடியல.
வெல்ல முடியவில்லை.
அவங்க கேட்குறாங்க அரக்க கூட்டம், அந்த ராவணன் எப்படி இருப்பான்?
அரக்க கூட்டம் எப்படி இருப்பான்?
என்னது, ராவணன் எப்படி இருப்பான்?
ராவணன் எப்படி இருப்பான்? ஆமா,
ராவணன் என்ன சொல்றான்? அந்த ராமன் நெத்தியில நாமம் போட்டு இருப்பான்.
ராமன் நாமம் போட்டிருப்பான்.
அப்படியா? அவனை நான் கொன்னுடுறேன்.
பொன்னுர்ற போச்சு.
அசுர கூட்டம் மொத்தம் போச்சு. ஆனால் ராமர் பக்தர் என்ன போட்டுருவான்? ராம நாம போட்டால் என்ன பண்ணுவான்? ராமர் பக்தர்கள் என்ன போடுவான்?
பக்தர்கள் நாமம் போடுவார்.
அவனும் அவனும் நாம தான் போடுவான்.
ஆமா.
இவங்க போனாங்க அப்பார், ராமர் மாய்கையால் அந்த அசுரர் கூட்டத்துக்கு நெத்தியில நாம வந்துடுச்சான்.
போனாங்க. ஆ நெத்தில நாமம் வந்துடுது.
இவன் பார்க்குறான் ஒருத்தன் ஒருத்தன், இவன் இவனை அவன் பார்க்குறான், அவன் இவனை பார்க்குறான்.
ஒவ்வொருத்தன்
தோக்கறான் ராமன் சொல்லிட்டு இவன் அவனை குத்துறான், தோக்கறான்டா ராமன் இவன் அவனை குத்துறான்.
அவனை குத்துறான், அவனை குத்துறான், மாத்தி மாத்தி குத்துறான்.
அதுமாரி கதையா எங்க கும்பலை குத்தி இவனே குத்திக்கிட்டு இவனே சாவானுங்க பழுக்குது.
தனக்கு தானவே குத்திட்டு சாவாங்க போலுது.
மாமா
மரியா.
பாண்டவ செல்வத்தை அபகரிக்கணும்.
ஆமா
அதுக்கு ஒரு யோசனை சொல்லணும்னா பெரிய மனுஷன் இப்படி சண்டை போடுறது எப்படி? அது
ஐயா, அவன் பேசுறான் ஐயா, பேச்சு நியாயமாகாது,
அது என்ன கதை? அதாவது தன் குறையை நாமளே பேசிக்கூடாது.
பேசக்கூடாது.
நமக்காக தான் உழைக்கிறான் மனுஷன்.
ஆமா அப்படியா?
நாம தான் பெரிய மனுஷன் விட்டு தந்து போனோம். ஆமாம்.
சரி அமரி.